கோயம்புத்தூர் சண்முகா நகர் பகுதியை சேர்ந்த அப்துல் காதருடைய வீட்டுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை மாலை ஒரு 6 மணி பக்கம் BJP சார்ந்த நபர்கள் கோயம்புத்தூர் தொகுதியில போட்டியிடக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்க சென்றிருந்த பொழுது அப்துல் காதர் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரும் தொழுதுட்டு இருந்த அந்த சமயத்துல அவங்க வீட்டுல இருக்க ஒரு சின்ன பையன் மட்டும் வெளியில வந்து அப்புறம் வாங்க வீட்டுல எல்லாம் தொழுதுட்டு இருக்கான் அவங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அவன் சொன்னதையும் மதிக்காம BJP சார்ந்த நபர்கள் அப்துல் காதருடைய வீட்டு கதவை தட்டி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கமிட்டு பிரச்சனை பண்ணிருக்காங்க. இதை தட்டி கேட்ட அப்துல் காதருடைய மகனான நௌஷாத், கல்லூரியில 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய நௌஷாத கடுமையா தாக்கி இருக்கிறாங்க. இது தாக்குனது மட்டும் இல்லாம நௌஷாத் ஆயுதங்களை கொண்டு எங்களை தாக்க வந்தாருன்னு பொய் புகார் கொடுத்து இப்போ அந்த மாணவரை ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நௌஷாதுக்கு ஆதரவாக கவுண்டம்பாளையம் காவல் நிலையத்துல புகார் அளிக்கும் பொழுது கவுண்டம்பாளையம் காவல் அதிகாரிகள் அந்த புகாரை கூட எடுக்க தயங்கி எடுக்காம ஒரு தலைபட்சமாக BJP க்கு சாதகமாக நடந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல எங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, மத பற்றுக்கும் மத வெறிக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த BJP கும்பல் இம்மாதிரியான கீழ்த்தனமான செயல்களை இவ்வளவு நாள் தமிழ்நாட்டுக்கு வெளியே வரைக்கும் தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இந்த மாதிரி செயல்கள்ல அவங்க ஈடுபடுறாங்கன்னு சொன்னா அந்த தைரியம் யார் கொடுத்தது? நிச்சயமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்ல அவங்களுடைய தைரியத்தை வேரோடு பிடுங்கி எடுக்க வேணும்னு இந்த இடத்துல நான் பதிவு செய்யறேன்.